கட்டுக்கதைகளை பேசுவதற்கு நான் ஒன்றும் அப்படிப்பட்ட ஆள்.
உண்மையிலே இரையச்சம் கொண்டவன்.
உண்ட வீட்டுக்கு ரெண்டாம் செய்யக்கூடாதுல்ல. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முதலாளாக குரல் கொடுக்குற அண்ணன் சீமானுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு வந்து இது பண்ணக்கூடாது. எப்படி பேசுறத பாருங்க அண்ணன் Seeman பச்சை புள்ள மாதிரி. அமீர் வந்து அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி பேசுகிற அவர் எங்க? அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நேற்றுக்கு ஸ்டாலினும் பிரேமலதா விஜயகாந்தும் சந்திச்சிருக்காங்க. ஆனால் சீமானும் ஸ்டாலினும் சந்திச்சார் அப்படின்னோன்னா இந்த வாடகை வாய்கள் இந்த புரோக்கர்லாம் வந்து இஷ்டத்துக்கு பேசினாங்க. Seeman வந்து ஸ்டாலினோட காலில் வந்து விழுந்துட்டாரு. ஸ்டாலினை கண்டபடி பேசின Seeman வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் போய் ஸ்டாலினை சந்திச்சிட்டார் அப்படின்லாம் வந்து பேசின இந்த ஊப்பிகள் வாடகை வாய்கள் இந்த விஜய் கட்சிக்காரன் இந்த பிரேமலதா சந்திச்சதை பற்றி எதுவுமே பேசலை, வாயே திறக்கலை. ஏன்னா இதே பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஸ்டாலின் குறித்து கொச்சை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை இல்லையா அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்தை வந்து கேட்க மாட்டாங்க. அப்போ நம்ம கேட்போம், பிரேமலதா விஜயகாந்த் வந்து எந்த இதில் போய் சந்திச்சாங்க, அவங்களுக்கு மட்டும் எந்த ப்ரிவிலேஜில் வந்துருக்கு? ஒரு தமிழன் போய் சந்திச்சா ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குது, ஒரு தெலுங்கு போய் சந்திச்சா ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குல்ல, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக அமீர் அப்படிங்கிற ஒரு கேடு கெட்டவர் ஒரு கேடு கெட்ட வேலையை வந்து பார்த்து வச்சிருக்காரு. அண்ணன் Seeman வந்து கதை சொல்லுவார், கட்டு கதையை வந்து சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி பேசி அண்ணன் சீமானுக்கு வந்து துரோகம் பண்ணிருக்காரு இந்த பச்சை துரோகி அமீர். அண்ணன் Seeman வந்து இதே துரோகி அமீர் ஊர் ஃபுல்லாக வந்து இவன் போதைப் பொருள் கடத்தல் மண்ண அப்படின்னு சொல்லி பேசியிருக்கும் போது உலகம் ஃபுல்லாக பேசிக்கும் போது Seeman தான் வந்து அப்படி பண்ணியிருக்க மாட்டான் என் தம்பி, அவன் இரையச்சம் கொண்டவன் அப்படின்னு சொல்லி பேசினார் அண்ணன் சீமானை. அவருக்கு வந்து துரோகம் பண்ணி அவரை விமர்சித்து வச்சிருக்காரு இந்த துரோகி அமீர். அப்போ அவர் முகத்திலே நம்ம வந்து கிழிக்க வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக இந்த news Tamil twenty four seven வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஆதரவும் செய்திகள் போட மாட்டாங்க, நடுநிலையாக வந்து போட்டிருப்பாங்க இல்லையா? அந்த ஊட திடீர்னு பார்த்தா இப்படி ஒரு செய்தி, சீமானின் உருட்டுக்கள் புரட்டுக்கள்னு. அப்புறம் என்னடான்னு பார்த்தா அங்கே வந்து இந்த நெல்சன் சிவர் அப்படிங்கிற இந்த ஆள் இருக்கான் பாருங்க, இவன் போய் அங்கே சேர்ந்துருக்கான். அவன் போய் சேர்ந்த உடனே இந்த மாதிரி போலி நியூஸு பொய் நியூஸ் எல்லாம் வந்து வெளியே வந்திருக்கு. அப்போ அவருடைய முகத்திலே நம்ம வந்து கிழிக்கணும். இது மூணு விஷயத்தை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல பிரேமலதா பேசினா இந்த வீடியோ வந்து கேளுங்களேன்.
ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு வர்றாரு. அவரால் நடக்க முடியல, கை வந்து ஷேக் இருக்கு. மிக
பார்த்தீங்களா, பிரேமலதா எந்த அளவுக்கு ஸ்டாலினை வந்து கொச்சப்படுத்தி வந்து பேசியிருக்கு பாருங்கள். ஸ்டாலின் வந்து நடக்க முடியாது, ஸ்டாலினுக்கு வந்து கை நடுக்க வந்து இருக்குது, ஸ்டாலின் பேண்ட் சட்டை போட்டு ஊரை ஏமாத்திட்டு அலையிறாரு, ஸ்டாலின் உடம்பே சரியில்லை அப்படின்னு பேசின இந்த பிரேமலதா இவ்வளோ தூரம் கொச்சையாக பேசியிருக்காங்க. ஆனால் இந்த பிரேமலதா வந்து இவ்வளோ தூரம் ஸ்டாலினை வந்து பேசிட்டு போய் சந்திக்கிறாங்க. ஆனால் பிரேமலதா மேலே ஒரு விமர்சனம் கூட இல்லை, அப்படியே கடந்து போகிறாங்க. அண்ணன் சீமானை போய் சந்திச்சார் அப்படின்னோடனே இந்த வாடகை வாய் இந்த கேளுங்களேன்,
ரெண்டு ரூபா ஒரு வீடியோவுக்கு நீ கொடுப்பியா?
புரோக்கர் வந்து ரெண்டு லட்ச ரூபா Saattai ஒரு வீடியோ போட்டால் ரெண்டு லட்ச ரூபா. அதே மாதிரி ச Seeman வந்து ஸ்டாலின்கிட்ட காசு வாங்கிட்டாரு, விஜயலட்சுமி வழக்குலேருந்து இது பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே Seeman வந்து அந்த பேனா சிலைக்கு எதிராலாம் பேச மாட்டார். ஸ்டா சீமானும் சபரீசனும் ரகசியமாக சந்திச்சிட்டாங்க. என்னென்ன அவதூறு இருக்கோ எல்லா அவதூறையும் பரப்பிட்டாங்க. ஆனால் Seeman வந்து அந்த மாண்பு அப்படிங்கிறதுல அந்த ஒருத்தர் இறந்துருக்காரு போய் சந்தி ஒரு சின்ன விஷயத்தை வச்சு எப்படியெல்லாம் கதை கட்டினாங்க. அதில் சொல்கிறான் ஒருத்தன்லாம் Seeman வந்து இவ்வளோ தூரம் ஸ்டாலினை விமர்சிச்சுட்டு எப்படி போய் சந்திக்கலாம், வெக்கமான சூடு எல்லாம் பேசுனாங்க. ஆனால் வந்து பாருங்கள், இவங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குது. பிரேமலதா போய் சந்திக்கிறாங்க, துர்கா ஸ்டாலின் வர்றாங்க, எல்லாம் நடக்குது. ஆனால் எந்த விமர்சனமும் இல்லை, எதுவுமே இல்லை. அவங்க கேட்டால் இல்லை ஸ்டாலினோட உடல்நிலை எப்படி இருக்குது என்று நான் வந்து விசாரிக்க வந்தேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த இடத்துல புரிஞ்சுக்குங்க, சீமானனை அழிக்கணும் வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு இல்லை. அவர் அதாவது சாதாரண ஒரு விஷயத்தை அதை பூதாரப்படுத்தி விஜயலட்சுமிக்காக தான் அவர் வந்து அப்போ சந்திச்சதுக்கு அப்புறம் தான் விஜய் வந்து விமர்சிக்கிறார். இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா. இந்த எச்ச சோறு, இந்த சவுக்கு சங்கர், இந்த புரோக்கர் பயலுக, இது எல்லாமே கட்டுக்கதை, உருட்டு. எப்படி வந்து காமராஜர் குறித்து வந்து அவதூறாக இஷ்டத்துக்கு வந்து பேசுகிறாங்க. அந்த வீடு வந்து அவ்வளோ லட்சம், அவர் கார் அவ்வளோ லட்சம், அவருக்கு இத்தனை மனைவிகள் இருந்துச்சு, அப்படியெல்லாம் பேசுவாங்கல்ல. அதே மாதிரி அண்ணன் சீமானை வீழ்த்துறதுக்காக கேவலமாக பேசின இந்த ஊபிக்களுக்கு இந்த பிரேமலதா விஜயகாந்த் விஷயத்தில் வாய் துறக்காம மூடிட்டு இருக்கும் போதே இப்போ இவனுங்களுக்கு வெக்கமான சூடு சொன்னாலே, அதனால Seeman தமிழன் சந்திச்சா அது ஒரு உங்களுக்கு வந்து ஒரு வலிக்குது, அது வந்து எரியுது, திமுக பி டீம் எல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் போய் பிரேமலதா சந்திச்சா, அதுவும் சங்கி பிரேமலதா சந்திச்சா வாயை மூடிட்டு இருக்கீங்களே, ஆ உங்களுக்கெல்லாம் வெக்கமான எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கு. அடுத்து நம்ம அமீர் பேசுனது வந்து கேளுங்களேன்.
கட்டுக்கதைகளை பேசுவதற்கு நான் ஒன்றும் அப்படிப்பட்ட ஆள்.
உண்மையிலே இரையச்சம் கொண்டவன்.
அமீர் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, Seeman அவர்கள் வந்து கதை பேசுவார், கட்டுக்கதை வந்து பேசுவார், அதற்கு நான் ஆள் கிடையாது. Seeman வந்து கதையும் கட்டுக்கதையும் வந்து பேசுவாராமா, நடக்காத ஒன்றை நடந்தது போல் சித்தரித்து வந்து பேசுவாராமா. அது மாதிரி வந்து அமீர் வந்து பேச மாட்டாராமா. அப்படி பேசினா வரலாற்று துரோகம் செஞ்ச மாதிரி ஆயிரும், தமிழகத்துக்கு துரோகம் செஞ்ச மாதிரி அப்படின்னா அண்ணன் Seeman குறித்து அந்த மேடையில் சம்பந்தமே எடுத்து அண்ணன் சீமானை வந்து இந்த மாதிரி கொச்சப்படுத்தி பேசுகிறாரு. இதே அமீரை வந்து ஊரில் இருக்க எல்லாருமே வந்து இவன் யார், இவன் வந்து ஜாபர் சாதிக்கோட தொடர்பு இருக்கவன், இவன் வந்து ஒரு கடத்தல் மன்னன் அப்படிங்கும்போது அண்ணன் Seeman என்னமா சொன்னார், அமீர் வந்து நேர்மையற்ற செயலை வந்து செய்ய மாட்டான், சமூக கேடான செயலை செய்யக்கூடியவன் இல்லை, உண்மையில் அவன் இரையச்சம் கொண்டவன் பேசுகிறான். அண்ணன் சீமானை இப்படி கொச்சப்படுத்தி பேசுகிறீங்களே அமீர், உங்களுக்கெல்லாம் வந்து நீ திமுகட காசு வாங்கி திங்கிறீங்க, திமுகட நீங்கள் சேர்ந்துருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுக்கு வந்து தப்பு கிடைக்கும், இந்த வழக்குலேருந்து தப்பிக்க முடியும், அதெல்லாம் ஓகே. ஆனால் உண்ட வீட்டுக்கு ரெண்டாம் செய்யக்கூடாதுல்ல, உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முதலாளாக குரல் கொடுக்குற அண்ணன் சீமானுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு வந்து இது பண்ணக்கூடாது. எப்படி பேசுகிறத பாருங்கள் அண்ணன் Seeman பச்சை புள்ள மாதிரி அமீர் வந்து அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி பேசுகிற அவர் எங்கே? ஆனால் நீங்கள் வந்து என்ன கதை, Seeman வந்து என்ன கதையை சொன்னார்? அமீர் ஏதாவது ஒரு விஷயத்தை மேற்கொள், இந்த விஷயத்தில் Seeman வந்து கதை சொன்னாருன்னு என்ன அப்படின்னா, இலங்கை தமிழருக்கு ஆதரவாக பேசுனா இவனுக்கு பட்டுக்குங்க. அப்போது வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது காலத்தில் இவரும் போராடினா அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் திராவிடத்தோட அடிபணிஞ்சு போய் அதை பற்றி பேசுகிற சீமானுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு வளர்ச்சி வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இலங்கை த தமிழர்களுக்கு நம்ம தான் பேசி ஆகணும், ஏன்னா நம்ம தொப்புள் கூடியவரும் பேசி ஆகணும். ஆனால் அதை மட்டுப்படுத்துறதுக்கு Seeman வந்து கட்டுக்கதை பேசுகிறாருன்னு இந்த ஆள் Seeman கூடவே பழகுற மாதிரி பழகிட்டு அண்ணன் Seeman பேரை கெடுக்கிறதுக்கு ஒரு வேலை பார்க்குறாரு. நடக்காத ஒன்றை நடக்கிற மாதிரி Seeman எந்த விஷயம் எந்த விஷயம் நடக்காத Seeman வந்து பேசினார். அமீர், மிஸ்டர் அமீர், நீங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கருணாநிதி மனித புனிதர், மனித இதுன்னு நீங்கள் தான் கருணாநிதி தான் எல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லி பேசிட்டு நீங்களே கருணாநிதியோட முட்டு கொடுத்துட்டு உக்காந்துக்கிட்டு உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்த இனத்துக்கு துரோகம் பண்ணுறீங்க. இந்த வைரமுத்து, இந்த அமீர், இந்த வியனரசு, ஒரு பெரிய லாபம் இருக்குது, சுப்பீரபாண்டி எல்லாம் தமிழ் இனத்தில் பிறந்துட்டு தமிழ் இனத்துக்கு துரோகம் பண்ணுறாங்க. அவர் துரோகம் பண்ணாமல் இருக்கார். அதனால அவர் சொல்கிறது உங்களுக்கு கட்டுக்கதையாகவும் கதைகள் பேசுகிற வரையாகவும் நடக்காத ஒன்று நடக்கிற மாதிரி சொல்கிறதாகவும் உங்களுக்கு வந்து தோணும். ஏன்னா உங்களுக்கு தான் வெக்கமான போதைப் பொருள் விற்கிறவனுக்கு என்னையா இருக்குது? டேரெக்டாகவே சொன்ன போதைப் பொருள் தான் விற்கிற Seeman வந்து முட்டு கொடுக்குறாரு. அண்ணன் Seeman முட்டு கொடுத்தாருங்க. இவரெல்லாம் வந்து அப்படி தான் இருக்குது. சரி விடுங்க. அமீருடைய அந்த தில்லாலங்கடி வேலை, அந்த காசுக்காக தான் வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறது தெரியும். திமுகட்ட அடிபணிஞ்சு போய் உக்காந்துருக்கிற ஒரு அமீர். இவ்வளோ பெருசாக நடக்குது பாருங்கள். எந்த விஷயத்துக்கும் வந்து குரல் கொடுக்க மாட்டார். இதே வந்து அதிமுக ஆட்சியாக இருந்தால் ஊ ஈ அப்படின்னு சொல்லி கத்துவார், சமூக புரட்சியாளர் மாதிரி பேசுவார். இப்போ வந்து மூடிக்கிட்டு அண்ணன் Seeman அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணுறாரு. அவருக்கு அவ்வளோதான் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து இந்த நெல்சன் சிவர் அப்படிங்கிற ஒரு நபரை கேரக்டர் என்னன்னு தெரியும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்றது நியூஸ் செவனில் அண்ணன் சீமானும் நெல்சன் சேவியருக்கும் அதை நடந்த அந்த காரசாரமான விவாதம். அதில் Seeman வந்து சொல்கிறார், தமிழ்நாட்டை நாங்கள் தான் ஆளுவோம், தமிழர் தான் ஆளுவோம் அப்படின்னோடனே இந்த நெல்சன் சேவியருக்கு பட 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 நெஞ்சில் அடிச்சுக்குது. ஏன் அடிச்சுக்குது? ஒரு தமிழனாக தான் அடிச்சிருக்கா அதில். அது எப்படி நீங்கள் சொல்லலாம் Seeman? அது நான் தான்டா சொல்லுவேன், ஏன்னா நான் தமிழ் அப்படின்னு சொல்லி அண்ணன் Seeman பதில் கொடுத்துருவாங்க. இல்லை இல்லை இல்லை, அது அது வந்து அது வந்து இந்தியாக்குள்ளே தானே வந்து இருக்குது. அப்போ இந்தியாக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் எப்படி தமிழ்நாடை தமிழ் ஆளணும், இந்தியர்கள் ஆளணும் அப்படின்னு தான் சொன்னோம். அப்படிங்கும்போது அண்ணன் Seeman வந்து இதே செருப்படி கேள்வி கேட்டிருப்பா. அப்போ நான் காவேரியில் தண்ணி கேட்கும்போது உங்கள் இறையாண்மையன் தண்ணி கொடுக்கல, இருபது பேரை காட்டுக்குள்ளே ஆந்திரா காட்டுக்குள்ளே வந்து அடித்து கொண்டப்ப ஏன் உங்கள் இறையாண்மை கொடுக்கல, இந்தியாக்குள்ளே தானே எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நாக்க பிடுங்க மாதிரி கேட்டார்ல அந்த நெல்சன் சேவியருக்கு அந்த சீமான மேலே naamtamilarkatchi மேலே வன்மம். அந்த வன்மம் பிடிச்சவன் இதுக்கு இந்த ஒரு செய்தியை பாருங்களேன். இதுக்கு முன்னாடி வந்து வேறு ஒரு சேனலில் ஒன் இந்தியா அப்படிங்கிற சேனலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போது நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவனில் வந்து வேலை வந்து திருப்பி சேர்ந்துட்டான். சேர்ந்த உடனே அண்ணன் சீமானோட உருட்டுக்கள், Seeman பொய் பேசுகிறாரு, Seeman அப்படி இருக்குது, பே தப்பாக பேசுகிறார், இப்படி பேசுகிறாருன்னு அந்த மியூசிக்கோட போட்டு அந்த பேரை கெடுக்கிற ஒரு வேலையை வந்து பார்ப்பாங்களா, அதை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான் இந்த பைத்தியக்காரன் நெல்சன் சேவியர் அப்படிங்கிற ஊடக பொறுக்கி, ஊடக தரகர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அவங்களுக்குலாம் இவ்வளவு தூரம் ஒரு தமிழை வளர்ச்சியை கண்டு அவ்வளோ தூரம் வந்து கா ஒரு அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஏன் அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து அந்த எரிச்சல் புகைச்சல் வந்து, அதாவது இவன் இந்த new news Tamil twenty four seven வந்து நல்ல ஒரு ஊடகமாக வளர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. நடுநிலைய செய்திகளாக போட்டிருப்பாங்க. இந்த சார்பு திமுக சார்பு, அதிமுக சார்பு, பாஜக சார்பு, எந்த சார்பு இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு மெயினாக நினைக்காம அவங்க பாட்டில் போயிட்டே இருந்தாங்க. அந்த செய்தியாளர் கூட ஈரோடு எலெக்ஷனில் இந்த திமுக காரன் வந்து காசு கொடுக்கறது, அப்புறம் இந்த கிரைண்டர் கொடுக்கறது, அதெல்லாம் எடுத்து வெளியே போட்டப்போ தாக்கப்பட்டப்போ அண்ணன் Seeman போய் நேராக சந்தித்து எல்லாம் பேசினா அதெல்லாம் எல்லாம் தெரியும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான சேனல், நேர்மையான ஆட்கள் இருந்த அந்த இடத்துல இந்த நெல்சன் சேவியர் அப்படிங்கிற ஒரு பொறுக்கி, ஊடக பொறுக்கி, ஊடக தரகர் போய் சேர்ந்தோன்னா அண்ணன் சீமானுக்கு கொடுத்து பொய் செய்தி, பொய் செய்தியாக போடுறது.
Seeman வந்து முன்னுக்கு பின் முரணா பேசிட்டாரு அப்படின்னு வீடியோ போடுற. இதே இடத்துல ஸ்டாலின் எவ்வளோ இடத்துல முன்னுக்கு பின் முரணா பேசியிருக்காரு. ஜெயக்கடா ஜெயக்கலாவதினா ஜெயக்கடான்னாரு. அப்புறம் வந்து எண்பத்தி ஏழும் ஒரு எட்டும் சேர்ந்தா தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு வந்து உருட்டினார். நான் வந்து ஜப்பான் நாட்டிலே முதலமைச்சராக இருந்தேன் அப்படின்னு சொல்லி பேசினார். மதில் மேலே பூனை அப்படின்னாரு. சுதந்திர நாள் குடியரசு எல்லாமே அவர் பேசியிருக்காரு. அதை பற்றிலாம் நீ பேசேன், அதை பற்றிலாம் விமர்சனம் பண்ணேன். செந்தில் பாலாஜியை வந்து இதே ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினார், இப்போ செந்தில் பாலாஜியை கூட்டு பக்கத்தில் வச்சிருக்காரு, அதெல்லாம் பேச மாட்டீங்க. ஸ்டாலின் மாற்றி மாற்றி பேசினதெல்லாம் எடுத்து வந்து வீடியோ வந்து போடுங்க பார்க்கலாம். நெல்சன் சேவியரா மொத்தத்தை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவனை வந்து நாம் தமிழர் கட்சியினா புறக்கணிக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த தற்கொலை போய் சேர்ந்துருச்சுல நெல்சன் சேவியர். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.